Future Astrology T V வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மே மாத ராசி பலன்கள். இந்த மே மாதத்தில் இரண்டு மிக முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்குதுன்னா மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் இதுவரைக்கும் ரிஷபத்திலிருந்து இப்போ மிதுனமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி நடக்கிறது. அது எப்போ நடக்குது அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி. இதுவரை மீனமனையில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்போ கும்பமனைக்கும், கன்னியில் இருந்த கேது பகவான் இப்போ சிம்ம மனைக்கும் பெயர்ச்சியாகிறது. ஏற்கனவே சனி பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அந்த சனி பகவான் இப்போ மீனமனையில் அமர்ந்திருக்கார். கூட சுக்கிரனோட இணைந்திருக்கிறார். புதனுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது இந்த மே மாதம் ஏழாம் தேதி புதன் பகவான் மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவானும் மே மாதம் பதினான்காம் தேதி மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மே மாதம் என்ன பலன், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது செக்மெண்ட் வைஸ் நம்ம பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பத்தாம் இடத்துல போய் ராகுவோடு சேர்ந்திருந்தார். ஸோ கடந்த ஒரு இரண்டு மாதங்களாகவே உங்கள் மனம் சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தது. ராகு என்கின்ற பாவ கிரகத்தோடு சேர்ந்து இருக்கின்ற ஒரு தன்மையிலால ஒரு மனம், எண்ணம், செயல், சிந்தனையில் ஒரு குழப்பம், ஒரு தடுமாற்றங்களை கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போ இந்த மே மாதம் ஏழாம் தேதி என்று உங்கள் ராசி அதிபதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து சூரியனோடு சேர்ந்து இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ தன்னம்பிக்கை காரக கிரகமான சூரியனோடு சேர்ந்திருக்கும் போது எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு மா மாதமாக இந்த மே மாதம் நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அப்போ இதுவரைக்கு பத்தாம் அதிபதியாக இருந்த அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்தார் அல்லவா? இப்போ இந்த மே மாதம் பதினான்காம் தேதி என்று உங்கள் ராசியிலேயே வந்து அமருவது உங்களுடைய செயல் திட்டங்களை தீட்டுவதற்கு, அதாவது தொழில் விஷயத்துக்காக சில விஷயங்களை முன்னின்று நடத்தி சில ஸ்ட்ராட்டஜிக் பிளானை வகுத்து திறம்பட செய்யக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். இதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ உங்கள் எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் தொழிலை சார்ந்த விஷயத்தில் இருக்க போகிறது.
அப்போ தொழிலுக்காக ஒரு முன்னேற்றம், அபிவிருத்தி உண்டான்னு கேட்டால் நிச்சயமாக உண்டு. அதாவது புதிய புதிய தொழில்நுட்பத்தை புகுத்தக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கமாக இந்த மே மாதம் அமையப்பெறும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் ஒரு வேலையில் இருந்திருந்தா கூட இப்போ ஒரு சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே எட்டாம் அதிபதியாக எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பத்தாம் இடத்தில் வந்து இருக்கும்போது தொழிலில் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இருக்கும். அதாவது ஒரு ப்ரெஷரோடு வேலை பார்க்கக்கூடிய அமைப்பை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். ஆனால் அதே சனி பகவான் பாக்யாதிபதியாக இருக்கிறதுனால தொழிலில் பாக்கியத்தையும் தருவார். அப்போ அழுத்தம் ப்ரெஷரோடு ஒரு நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. உங்க ராசியில குரு வந்து அமர்வது, ஒரு சுப கிரகம் வந்து அமர்வது நல்ல ஒரு தன்மை. ஏன்னா ஒரு பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களை கொடுக்கும், எதையும் சாதிக்கலாம். அதாவது ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சார், தன விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார், உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். லாபஸ்தானத்தில் உங்க ராசி அதிபதி சூரியனோட சேர்ந்திருக்கும் போது நிச்சயமாக லாபத்தை கொடுக்கும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த அளவுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும், ஒரு சிலர் வேலையில் இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இடமாற்றத்தையும் ப்ரமோஷனை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் அமையப்பெறும். இதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். சரி, அதாவது தன்னுடைய சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த மாதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நான்காம் இடத்தை பார்க்கணும். அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் லாபஸ்தானத்தில் போய் அமர்வது ஒரு நல்ல தன்மை. சுகத்து, அதாவது வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருந்து நான்காம் இடத்தை பார்ப்பது கூடுதல் நன்மை. அப்ப என்ன, சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளலாம். வீடு வாங்குறதா தாராளமா வாங்கலாம். ஒரு இடம் கிரயம் பண்ணணுமா பண்ணலாம். ஒரு ஒப்பந்தம், அதாவது ஒரு கையெழுத்து ஒப்பந்தம் போடுறது, அதுவும் உங்களுக்கு சிறப்பு. ஸோ வீடு கட்டிவிட்டு வாடகை வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, இந்த யோகம் இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் தன்னுடைய தொழில் விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ வெளியில ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. குழந்தைகளின் நலன்கள் திருப்தியாக இருக்குங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் குரு பகவான், இதுவரைக்கும் குரு விரயஸ்தானத்தில் இருந்தார். அதாவது ஒரு விரய குருவாக உங்களுக்கு இருந்தார். இப்போ உங்க ராசியிலே வந்து அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறது. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா, அதெல்லாமே அப்படியே வளர்க்கப் போகிறது. அப்ப குழந்தை சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும். குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் நல்ல பல அனுகூல மேன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த மே மாதம் பதினாறுக்கு அப்புறம் பதினான்குக்கு அப்புறம் சிறப்பு பெறும். காதல் கைகூடும். நிறைய பேர் காதல் இருந்திருந்தவங்க, காதலில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்ததுன்னா இப்போ காதல் கைகூடக்கூடிய தன்மை, உறவுகள் உங்களுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு, காதல் கொடுக்கும். காதல் இருந்தவர்கள் இப்ப காதல் திருமணம் அப்போ உங்க வீட்டுக்கு ஒரு உறவு, புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. திருமணம் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். அப்போ உங்க ஒரு திருமணம் ஆகும்போது ஒரு ஒரு நபர் உங்களுக்கு வரப்போகிறார், ஒரு புதிய உறவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. காதல் கைகூடும். காதல் நண்பர்கள், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். புதிய நண்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு என்று சொல்லுவேன். ஏழாம் இடத்தை பார்க்குது, நண்பர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டு. சின்ன வயசுல நீங்க படிக்கும்போது பார்த்த ஒரு ஒரு பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்களுக்கு உங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இல்லாத அந்த நபர், சின்ன வயசுல உங்களோட ஒரு நல்ல நட்புணர்வோடு இருந்த நபர் உங்களுக்கு அறிமுகம், திடீரென்று இந்த மாதத்தில் ஒரு அறிமுகம் கிடைக்கக்கூடிய தன்மை. அந்த நபரின் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயம் கிடைக்கப் பெறும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. உங்களை விட்டு பிரிந்து சென்ற, அதாவது திருமணமாகிவிட்டது, கணவன் மனைவிக்குள்ளேயே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தது, ஏதோ ஒரு வகையில் ஒரு ஈகோ கிளாஸ்னால கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இருந்தவர்கள் எல்லாம் இந்த மாதம் ஒன்றிணையக்கூடிய ஒன்றிணைக்கக்கூடிய சில தன்மைகள் இருக்கு. அது மூன்றாம் நபர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாக அது ஒரு ஒரு கனெக்டிவிட்டி உருவாகுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது இந்த மிதுனத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவேன்.
அப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவார். அவர்கள் மூலமாக உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பாக இந்த நட்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக அமையப்பெறும். திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள், ஏன்னா குரு இதுவரைக்கும் பனிரெண்டில் இருந்தார், குரு பலன் இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்து குரு உங்க ராசியிலேயே போய் உட்கார்ந்து ஏழாம் இடமான திருமண ஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தால இந்த வருடம் திருமண வருடம் அப்படின்னு சொல்லலாம் மிதுன ராசி என்பவர்களுக்கு. அதன் தொடக்கம்தான் இந்த மே மாதம். ஸோ மே மாதத்திலிருந்து உங்களுக்கு நல்ல பல அனுகூலங்கள், நல்ல பல வரன்கள் உங்களுக்கு அமைய பெறும். ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், உங்களுடைய படித்த படிப்புக்கேற்ற உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கேற்ப வரன்கள் அமைக்கக்கூடிய விதத்தில் இந்த மே மாதம் சிறப்பு பெறும். அனைத்து விதமான சுபக்காரியங்கள், போன வருடம் ஒன்றுமே நடக்கலைன்னா இந்த வருடம் அனைத்து விதமான சுபக்காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியும் இந்த வருடம் இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி. அதன்படி ராகு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து அமர்ந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை கெடுக்கும் அல்லவா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டேன்னா நிச்சயமா இல்லை, குருவும் பார்க்கிறது. அப்போ என்ன, குரு பார்த்தாலே அந்த பாக்கியம், அதாவது சின்ன சின்ன தடைகளை கொடுத்து கொண்டிருந்த பாக்கியங்கள் இப்போ கிடைக்க பெறக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் முதல்லே நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல பல அனுகூலங்கள், திடீர் அதிர்ஷ்டம், அதாவது குருவால் திடீர் அதிர்ஷ்டம் பாக்கியம், வேலையினால் அதிர்ஷ்டம் பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால் நன்மை அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய, படிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மிதுனத்துக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் பார்க்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க, பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக மீட் பண்ணலாம். ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.